வணக்கம் மக்களே! நேத்து நம்ம போஸ்ட் பண்ண வீடியோல பல நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா பல நண்பர்களும் பார்த்தீங்கன்னா, ஒரே மாரியான கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. என்ன அந்த கமெண்ட்ஸ்னா, ஸோ உங்கள நான் ஒரு 3 வருஷமா ஃபாலோ பண்றேன். நான் உங்கள ஒரு 2 வருஷம் மேல வந்து ஃபாலோ பண்றேன். ஸோ என்னுடைய இன்வெஸ்ட்மென்ட் ஜர்னி ரொம்ப வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்த அடைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு பாதையை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாரி பலரும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அத பார்க்கும்போது ரொம்பவே வந்து மகிழ்ச்சியா இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி 3 வருஷமா ஒரு சேனல், அதுவும் என்ன மாரி ஒரு சின்ன சேனல ஃபாலோ பண்றதெல்லாம் ரொம்பவே வந்து பெரிய விஷயமா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஏன்னா சின்ன சேனல்ல வந்து அதுவும் ஒரு ஃபேஸ் காட்டி கூட வீடியோ போடுறது இல்ல. ஸோ என்னை பற்றியான ஒரு தகவல்களும் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து தெரியாது. அப்படி இருந்தும் கூட ஒரு பாண்டிங் வந்து பல நண்பர்கள் கூட இருக்கிறத நினச்சி சீரியஸாக வந்து எனக்கு ரொம்பவே பெருமையாக வந்து இருந்தது. இதெல்லாம் தாண்டி இன்னும் சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மீட்டப் வைங்க, மீட்டப் வைங்க அப்படின்ட்டுலாம் வந்து கேட்டிருந்தாங்க. பட் நமக்கு இந்த எப்படி அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது அதெல்லாம் பற்றி சுத்தமாக வந்து ஐடியாவே கிடையாது. அதை பற்றி யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஜாப் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டும் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கு இந்த இன்னும் வந்து பெரிய ஐடியாஸ் வந்து இல்லை. ஸோ நம்ம ஒரு மண்டபத்தை பிடிக்கிறது, ஸோ அது எப்படி வந்து நடத்தணுங்கிற மாதிரியான சுத்தமாக பிளைண்டாக தான் ஒரு விஷயமா தான் எங்களுக்கு முன்னாடி இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஸோ இன்னும் அதற்கான ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் அதற்கான டைம் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. வரும்போது டெஃபினட்டாக வந்து நம்ம மீட் பண்ணுவோம். ஸோ எனக்கும் மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது. பட் இன்னும் அந்த அளவுக்கான ஒரு சாதனையெல்லாம் வந்து நான் பண்ணலை. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம அதெல்லாம் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அப்போவும் நம்ம கூட தொடர்ந்து எத்தனை நண்பர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்கு. அதுவும் நீண்ட காலமாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்கங்கிறத பார்க்க தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 10 பேர்னாலும் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்தாலே மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்குறேன். ஸோ அவங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ டெஃபினட்டாக அதை பண்ணுறதுக்கு நான் எப்பவும் வந்து தயாராகவும் வந்து இருப்பேன். ஸோ நான் முன்னேறது மட்டும் இல்லாமல் நம்ம நண்பர்களும் நம்ம கூட சேர்ந்து முன்னேறணும். அதே மாதிரி இப்போ நம்மெல்லாம் ஒரே மாதிரி மைண்ட் செட். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக தான் நம்ம மைண்ட் செட் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அது அந்த ஒரு விஷயம்தான் உங்களுக்கும் எனக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒட்டுக்கா சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை பெறணுங்கிற ஒரு இலக்கை நோக்கி நம்ம தொடர்ந்து நகர்ந்து கொண்டு போயிட்டே இருப்போம். இது என்னுடைய விஷயம் கூட. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம பார்ப்போம். இந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி இருக்கணுங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம விவாதிச்சுட்டே இருப்போங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். விரைவில் நம்ம எல்லாரும் வந்து சந்திப்போம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்த கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஜென்ரல் கமெண்ட். இதுவும் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ இப்போது இந்த 40-30-30 இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி நம்ம இந்த டிசிஎஸ்க்கு செட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும் டிசிஎஸ்க்கு அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டான அந்த பிளான் படி தான் வந்து டிசிஎஸும் இப்போ நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த இதை பற்றி திரும்ப ஒருக்கா வந்து இந்த இடத்துல நான் விரிவாக வந்து பேசிக்கிறேன். ஏன்னா பலரும் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த கேள்வி எதனால் வருதுன்னா, கண்டினியூஸாக வந்து அப்டேட்டை வந்து பார்க்காம மிஸ் பண்ணுறனால தான் இந்த கேள்வி வருது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ நம்ம என்ன தான் நியூஸ் பேசினாலும் ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன், அதுவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் இருந்துட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த டிசிஎஸ்ஸை நான் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த இறக்கத்தில் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்படி இருந்து இந்த கேள்வி வருதுன்னா, ஸோ இந்த ஒரு வார வீடியோவை நான் மேபி ஏதாவது உளறிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நண்பர்கள் ஓட்டி விட்டு பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து புரிதல் ஏற்படாமல் தான் வந்து போகும். ஸோ ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோன்னா கண்டிப்பாக வந்து முழுசாக கேட்கணும். அப்படி இல்லைன்னா கேட்பதை தவிர்த்திடணும். இந்த முழுசாக கேட்காம அரைகுறையாக கேட்டுட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் டிசிஎஸ்ல இந்த 40 30 30 எதுக்கு போட்டேன்னா, ஆரம்ப கட்டத்தில் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது ஒரு 40% வந்து நான் இந்த டிசிஎஸ்ல எவ்வளோ அலோகேட் பண்ணணும்னு நினச்சனோ அதில் 40% வந்து அப்ஃப்ரண்ட்டாக வந்து நான் முன்னாடி வந்து பண்ண போகிறேன். ஆனால் நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ரேஞ்சே டிசிஎஸ்ல நல்ல ரேஞ்சு. அந்த ரேஞ்சு வந்ததுக்கப்புறமும் என்னுடைய 100% கேபிட்டலில் 40% தான் வந்து நான் டிசிஎஸ்க்கு அலோகேட் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 60%க்கான பிளானை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த பேலன்ஸ் 60 அப்படின்னு பார்க்கும்போது 30% பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கீழே இறங்க இறங்க சிப் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அக்யூமுலேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணேன். ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்படி பண்ணுவேன்னீங்க, இப்போ ஒரு லம்சம் பண்ணுவீங்கன்னீங்க, இப்போ வந்து சிப் பண்ணுவீங்கிறீங்க, என்ன தான் சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது எதனால்? எல்லா வீடியோவும் கரெக்டாக பார்த்துருந்தா டெஃபினட்டாக வந்து புரிஞ்சிருக்கும். நிறைய நண்பர்கள் கீழே கமெண்ட்ஸில் போட்டிருந்தாலும் கூட புரிதல் ஏற்படலை அவருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா வீடியோ பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த 30% அக்யூமுலேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணுவேன். ஒன்ஸ் வந்து இன்னும் வந்து ஒரு டவுன் சைடு போகுது, இன்கேஸ் வந்து இப்போ ரிசல்ட்டை முன்னிட்டு ஏதாச்சும் ஒரு இறக்கம் ஏற்படுதுன்னா, ஸோ அது ஒரு நல்ல ரேஞ்சுக்கு போச்சுன்னா அந்த டைமில் அகைன் வந்து அந்த 30% யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இதுதான் இந்த 40 30 30யோட பிளானாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா நல்ல பிளானாக தெரியுது, ஆனாலும் இதில் சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அட்வான்டேஜும் இருக்குன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ அந்த நண்பர் என்ன வந்து அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்ட்டு ஒரு வகைப்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ரிஸ்க்ல இருந்து தவிர்க்கப்படுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த பிளானை வந்து பேஸ் பண்ணி போகும்போது. அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, மேபி இந்த பங்கு அப்சைட் போயிருச்சுன்னா நான் வெறும் என்னுடைய 40% தான் மட்டும்தான் இதில் முதலீடு பண்ணியிருப்பேன். பேலன்ஸ் இருக்கிற பணமெல்லாம் எனக்கு வேஸ்ட்டாக தான் வந்து போகும், அப்சைட்டை நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னா, எனக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படின்ட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று தான் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னா மார்க்கெட்டில் அதெல்லாம் வந்து கிடைக்காது. கடைசியில் நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பணத்தை தவறாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடைசியில் முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ரிஸ்க் முதல்ல முக்கியமாக இல்லை ரிவார்டு ரொம்ப முக்கியமாங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். ஸோ நான் வந்து ரெண்டுக்குமே ஆசைப்பட்டேன்னா இது சாத்தியமா அப்படிங்கிறத நண்பர்களாகிய நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதே பிளான் நான் மற்ற ஸ்டாக்குக்கும் வந்து பண்ண மாட்டேன். இப்போது உதாரணத்துக்கு HDFC எடுத்தோம்னா அதில் நம்ம வேற விதமான வழிமுறையை பண்ணோம். ரிலையன்ஸில் அதே மாதிரி வேற வழிமுறை தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்டாக்கில் அப்படியே பாலிகேப்பில் உதாரணத்துக்கு நம்ம எடுக்கும்போது ஒரே டைமில் வந்து லம்சம் வந்து பண்ணோம். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பங்குலையும் வந்து முடிவுகள் மாற்றத்துக்கு உண்டானது இருக்கும். அந்த முடிவுகளை நம்ம எப்படி எடுக்கணும்னா அப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த முடிவுகளை வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது மாறுபடும். அதனால் இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாத்துக்கும் எப்பவுமே வந்து சிறந்ததாக இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்பலை. ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறத டெஃபினட்டாக நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறத இந்த இடத்துல வந்து நான் உறுதியாக வந்து சொல்லிக்கிறேன். அடுத்தது இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா, ஒரு நண்பர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா முன்னாடி சொன்ன முன்னாடி சொன்ன அப்படின்னு சொல்கிறேன், ஸோ அதோட லிங்க் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் முன்னாடியே வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இவரை தாக்கி பேசுகிறேன் அவரை தாக்கி பேசுகிறேன், சும்மா வாயில வடை சுட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு நேற்று ஒரு கமெண்ட் அதே நண்பர் போட்டிருந்தாரு. ஸோ இந்த பங்கை பற்றி முன்னாடி டிஸ்கஸ் பண்ணதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க அப்படின்ட்டுலாம் நம்ம இந்த மாதிரி லிங்க் எல்லாம் எடுத்து வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது என்னுடைய வேலையும் இல்லை. தேவைன்னா நம்ம தான் போய் எடுத்து பார்க்கணுமே தவிர ஸோ என்னை வந்து தொல்லை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, கேட்டு போட்டு அவங்க பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. பட் நம்ம இதே வேலையாக உட்காந்து கேட்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கிறத இங்கே வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை எடுத்து லிங்க் எடுத்து அவங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணி விட்டதும் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசாமல் அவர் அவருடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்னை நம்பாதீங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எங்கே நம்பிக்கை இருக்கோ அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நான் எந்த விதமான பெய்ட் சர்வீஸும் வந்து கொடுக்கல. ஸோ உங்களுக்கு கேரண்டீடாக இந்த ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நான் எந்த இடத்துலையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுங்கிறத இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேனே தவிர இந்த பங்குகளில் முதலீடு பண்ணுங்க உங்களுக்கு சூப்பர் ரிட்டர்ன் கிடைக்கும், இந்த பங்குகளில் முதலீடு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றது என்னுடைய நோக்கம் இல்லை. ஸோ அதனால் முடிவுகள்ங்கிறது உங்களோடது. பெய்ட் சர்வீஸ் எதுவுமே நான் வந்து பண்ணலை, எதுக்குமே காசை வாங்கிட்டு லிஸ்ட்டு கொடுக்குற வேலையும் இந்த இடத்துல நான் பண்ணலை. ஸோ அதெல்லாம் எங்கே பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக கேள்வி கேட்கலாம். ஸோ பெய்ட் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடத்துல கொடுக்கக்கூடிய இடத்துல மட்டும் கேள்வி கேட்கறது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் எந்த சர்வீஸும் கொடுக்கல, எந்த கேரண்டீட் ரிட்டனும் கொடுக்கலங்கிறத உறுதிப்பட நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் பண்ணுறது சரியாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு லேர்னிங்காகவும் அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பங்குகள் பற்றியான அப்டேட்குள்ளே நம்ம போவோம். ஸோ இதில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் 13% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இதில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் நம்மளுடைய Axis mutual fund, China mutual ஃபண்டும் one of the ஃபண்டாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி பிரேசில் ஃபண்டெல்லாம் வந்து இருக்குது. ஸோ பிரேசிலில் வந்து என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நம்ம யூஎஸ் மார்க்கெட்டில் இதுக்கு முன்னாடி வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. இடப்பட்ட டைமில் மான் 100 ETFல கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பீக்கில் ஒரு 25% ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிட்டும் வெளியே வந்தோம். இப்போ திரும்ப அதுக்கு மேலே வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனால் கரண்ட்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபண்டுன்னு பார்த்தா அது சைனா ஃபண்டாக தான் இருக்குது. ஹாங்சங் பீஸ் கூட இதுக்கு முன்னாடி நம்ம முதலீடு பண்ணது. அதனால் இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பட் கரண்ட்டாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபண்டான சைனா மியூச்சுவல் ஃபண்டு ரியலி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த பிரேசில் ஃபண்டும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் என் கண்ணில் வந்து படலை. இந்தியா எப்படி ஒரு வளர்ந்து வரும் நாடாக இருக்கோ அதே மாதிரி தான் பிரேசிலும் வந்து நமக்கு ஈக்குவலாக வளர்ந்து வரும் நாடாக இருக்குது. ஆனால் அங்கே என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு வியூ எனக்கு வந்து தெரில. சரி, யூஎஸ்னால் நமக்கு தெரியும், சைனாவில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப வந்து ஓப்பனாக வந்து தெரியும். பட் பிரேசிலில் என்னென்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாத காரணத்தினால அதை பிடிக்க முடியல. ஸோ பார்ப்போம் அங்கே என்ன நடக்குது, என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கங்கிறத டைம் இருந்ததுன்னா ஸோ நானும் பார்த்து செக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு எதாவது டைம் இருந்தால் நீங்களும் பார்த்து செக் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். அது டெஃபினட்டாக எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நண்பர்கள் எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கோட Q2 business update வந்திருக்கு. இதில் டெபாசிட் பார்க்கும்போது 12% உயர்ந்திருக்கு. அட்வான்சஸ் பார்க்கும்போது 10% வந்து உயர்ந்திருக்கு. ஸோ ஓவராலாக அட்வான்சஸ் பார்க்கும்போது எப்பவும் வந்து ரைஸ் அதிகமாக தான் வந்து இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து HDFC bank கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா CD ரேஷியோவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விதத்தில் தான் HDFC bank இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த அப்டேட்டையும் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டாங்க. பட் இதெல்லாம் ஓகே. பட் ப்ராஃபிட் எப்படி பண்ணுவாங்கங்கிறது நம்ம டெஃபினட்டாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை HDFC bank கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட்டும் கூட இது. CD ratio அப்படின்ட்டு ரொம்ப வந்து நல்ல அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும்போது பலரும் வெறுத்து ஒதுக்குனாங்க. பட் இந்த பங்கு இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. அடுத்தது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட Q2 business update வந்திருக்கு. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 2.46 வந்து இருக்குது இவங்களுடைய கிராஸ் NPA. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2.52 இருந்திருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆனாலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா காட்டியிருக்காங்க. பட் ஏதாவது ரைட் ஆஃப் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, என்ன ப்ரொவிஷன் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்களாங்கிறதெல்லாம் நம்ம ரிசல்ட் வரும்போது தான் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு. அடுத்தது அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிவர்சல் கொடுக்குற ஒரு இண்டிகேஷன் இருந்ததுனாலும் இதில் ஒரு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணுங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ரிலையன்ஸ் ரீட்டைல் கிட்டேருந்து ரிலையன்ஸ் ரீட்டைல் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஜேபி மார்கன் கிட்ட இருந்து. ஸோ ஜேபி மார்கன் இப்போ ரிலையன்ஸ் ரீட்டைலாக $143 பில்லியன் வந்து வேல்யூவேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஜியோ பார்க்கும்போது $135 பில்லியன் இருக்குது. ஸோ ரீட்டைலுக்கு ஜியோவை காட்டிலும் அதிகப்படியான வேல்யூவேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஜியோ வந்து IPOவில் லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு உறுதிகரமான தகவல் நமக்கு முன்னாடியே கிடச்சிருச்சுன்னா, ரீட்டைல் IPOவில் வராமல் ஒரு தனியாக இப்போ ரிலையன்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு அதை டீமர்ஜ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நமக்கும் ஒரு நல்ல வேல்யூ அன்லாக்கிங் ஏற்படும். ஏன்னா ரிலையன்ஸ் ரீட்டைல் மேபி நமக்கு IPOவில் கிடைக்காம கூட போகலாம். அதே மாதிரி நமக்கு தனியாக டீமர்ஜ் பண்ணி கொடுக்கும்போது நல்ல ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போது ஜியோவில் பொறுத்த வரைக்கும் ரிலையன்ஸோட ஷேர் ஹோல்டிங் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் ரீட்டைலில் பார்க்கும்போது ஒரு 83% பங்குகளை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எப்படி ஒதுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவேஷனில் ரிலையன்ஸோட ரீட்டைல் பங்கோட மதிப்புன்னு பார்த்தா ஒரு பங்கு 776 ரூபா அப்படிங்கிற ஒரு மதிப்பை அடையிறதாகவும் ஜேபி மார்கன் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவென்யூ சூப்பர் மார்க்கெட்டை விட லோ வேல்யூவேஷனில் வந்து இந்த ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதாவும் நமக்கு ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ரிலையன்ஸ் ரீட்டைல் பார்த்திங்கன்னா டிமார்ட்டை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். ரெவன்யூவாக இருக்கட்டும், ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், பெருசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ டிமார்ட் வந்து ரொம்ப பெரிய ஒரு கடையாக வச்சு ஸோ அது அவங்க ஒரு தனி பிளானில் போகிறாங்க. பட் ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணுற மாதிரி முக்கியமான ஏரியாஸ் எல்லாத்துலேயும் வந்து அவங்களுடைய கடையை வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் இருக்கிறது கொஞ்சம் அவுட்ரு தான். பட் அங்கேயே என் பக்கத்துலேயே ஒரு ஸ்டோர் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு ஸ்டோர் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு 4 திசையிலையும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட ரீட்டைல் ஸ்டோர் வந்து அங்கங்கே வந்து இருக்குது. பட் டிமார்ட்டும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் வந்து அதிகம், ரொம்ப இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து அதிகம். பட் ரெண்டுமே வந்து நல்லா விற்பனையை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு. ஸோ இன்னும் இந்த ஜூடியோ மாதிரியான பிராண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரீட்டைல்குள்ளே இருக்குது. அந்த யூஸ்டா அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சியை பெறும் நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு சென்னையில் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் இன்னும் வந்து கோயம்புத்தூர், மதுரை அந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்குலாம் வரல. பட் சீக்கிரமாகவே வரும், எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஸோ இந்த ரவீனா டாண்டான் அப்படிங்கிற ஒருத்தவங்க, இவங்களாம் யாருன்னு தெரில, ஏதோ இந்திய ஆக்ட்ரஸ் போல். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜுவல்லரியோட ஃபஸ்ட் எவர் பிராண்ட் அம்பாசிடராக வந்து மாறி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிலையன்ஸ் ஜுவல்லரியோட அம்பாசிடராக இருக்காங்க. ரிலையன்ஸ் ஜுவல்லரி பார்க்கும்போது நாடு முழுவதும் ஒரு 140 ஷோரூம் பார்த்தீங்கன்னா வச்சு நடத்திட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. பட் இதுவும் இன்னும் பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்டெல்லாம் ஆகலை. பட் ஃபியூச்சரில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகலாம். ஸோ இத்தனை பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள் போய் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா இது வந்து வேஸ்ட்டு, இது எதுக்குமே ஆகாது அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு வந்து ஒதுக்குவாங்க. அந்த தவிர நம்ம எங்கேயுமே வந்து பண்ணலை. பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வந்து நம்ம பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு இவன் வேஸ்ட்டு அப்படின்ட்டு நம்ம ஒதுக்கிட்டு போகிறதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் சரியான ஒரு முதலீட்டு முறை இல்லை அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் அவங்கவுங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை அவங்கவுங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யார் என்னமோ பண்ணிட்டு போட்டோம், இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். நான் வந்து இதைத்தான் வந்து பண்ணுவேன். அதை இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து நான் சொல்லுவேன். பட் டிசிஷன் உங்களோடது, நீங்கள் என்ன வேணால் வந்து பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து செய்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து மறக்கக்கூடாதுங்கிறதையும் இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.